வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வேதமே ஸ்ரீ ராமாயணமாக பிறந்தது. வேதத்தை கற்றால் அரிய பல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். ஆனால் கற்பதற்கு அரிதாக இருக்கும், கடினமாக இருக்கும். அதே ஆழ்ந்த கருத்துக்களை நாம் எளிமையாக புரிந்து கொள்ளத்தான் இதிகாசங்களும் புராணங்களும் பிறந்தன. புராணங்கள் 18, இதிகாசங்கள் 2. நம் பாரத தேசத்தில் இந்த இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்டவைதான் அனைத்து புண்ணிய தலங்களும். தீர்த்த யாத்திரை, புண்ணிய தல யாத்திரை, புனித யாத்திரை என்றெல்லாம் கூறுகிறோம். பதரிகாசிரமம், துவாரகா, புரி ஜெகநாதம், ராமேஸ்வரம், எவ்வளவு எவ்வளவு இடங்களுக்கெல்லாம் நாம் போகிறோம். கைலாசமலைக்கு யாத்திரை பலரும் சென்று தரிசித்து விட்டு வருகிறோம். மற்றொன்று உற்று நோக்குங்கள். பகவான் வைகுந்தத்தில் உள்ளார். பூலோகத்திலும் வைகுந்தம்ங்கிற பேரோடே உள்ளது. சிவபெருமான் கைலாசத்தில் உள்ளார். நம் நாட்டுக்கு பக்கத்திலேயும் கைலாசமலை உள்ளது. ஆக எங்கோ ஒரு ஜீவன் என்றோ அடைந்து எதை அனுபவிக்கப் போகிறானோ அதற்கு முன்னுதாரணமாய் இங்கேயே முன் பயிற்சியைப் போலே அந்த புண்ணிய தலங்களெல்லாம் நம் பாரத பூமியில் உள்ளன. வைகுந்தத்திலே போனால் கண்ணனையும் தரிசிக்கலாம், ராமனையும் தரிசிக்கலாம். கோலோகமும் உண்டு, அயோத்தியும் உண்டு, அனைத்தும் வைகுந்தத்தில் உள்ளன. ஆனால் அதனுடைய முன் பயிற்சி, அதற்கு வெள்ளோட்டம், அதற்குத்தான் நம் ஊர் உள்ளது. பாரத தேசம் முழுவதும் புண்ணியஸ்தலங்கள். இந்த புண்ணிய தலங்களுக்கு செல்வதால் என்ன லாபம்? பாபங்களெல்லாம் தொலையும், புண்ணியமே பெருகும், சத்துவகுணம் வளரும், பகவானுக்கு நமக்கும் ஓர் அருகாமை ஏற்படும். அந்த இடத்துக்குத்தான் போக வேண்டுமா? நம் வீட்டில் கடவுள் இல்லையா என்று கேள்வி வரலாம். உண்மை, நம் வீட்டிலும் கடவுள் உள்ளார், ஆரும் மறுக்கப் போவதில்லை. ஆனால் நம் வீட்டுக்கு இத்தனை ஆயிரம் வருடங்களான ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அவர்களெல்லாம் வந்திருக்க போவதில்லையே. ஒரு பதரிகாசிரமம், பத்ரிநாத், கேதார்நாத், ருத்ரபிரயாக், தேவப்பிரயாக், எத்தனை இடங்கள். அது சைவர்களாக இருக்கட்டும், வைணவர்களாக இருக்கட்டும், அவரவர்கள் தங்கள் தங்களுக்குண்டான இடங்களில் ஒரு வைஷ்ணவ தேவி யாத்திரான்னு சொல்றோம், அமர்நாத் யாத்திரான்னு சொல்றோம், பத்ரிநாத் யாத்திரான்னு சொல்றோம். இது இத்தனைக்கும் போகிறார்கள் என்னால் தங்கள் வீட்டில் கடவுள் இல்லையா?
இருக்கிறார்கள். ஆனால் அங்கு போவதால் என்ன லாபம்? வல்லபாச்சாரியரோ, சைத்தன்யரோ, ராமானந்தரோ, நிம்பார்க்கரோ, அல்லது மத்வாச்சாரியரோ, ராமானுஜாச்சாரியரோ, சங்கராச்சாரியரோ, வடக்கோ தெற்கோ மத்திய பாரதமோ, இத்தனை ஆச்சாரியர்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரவர்கள் கும்பிட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பாதமத்தனை இங்கு பட்டிருக்கிறது. அவர்கள் என்னென்ன உபதேசித்திருப்பார்களோ அதெல்லாம் இந்த புண்ணிய தலங்களில் உள்ளன. அது நம் வீட்டுல கிடைக்காது இல்லையா? அது அங்கு போனாத்தானே கிடைக்கும். எத்தனை பக்தர்களுடைய பாத தூளி அந்த ஒரு ஒரு இடத்துலையும் பட்டிருக்கும். ஒரு திருப்புல்லாணிக்கு போனோம்னால் சேத்துக்கரையில ஸ்நானம் பண்ணாதவர்கள் உண்டா? ரிஷிகள்லேருந்து இன்றிருக்கிற சன்னியாசிகள் வரை, ஏன் அடியனுடைய தாப்பனார்லேருந்து பிரம்மா வரை எல்லாராலும் பூஜிக்கப்பட்டது. அவரவருடைய தந்தை, அவரவருடைய தாய், அது வேண்டுதலுக்காகவோ அல்லது புண்ணிய யாத்திரைக்காகவோ அல்லது வெறுமனே பெருமாள் கோவிலுக்கு போவதற்காகவோ எதற்காகவேனும் சென்றிருப்போம். அது சென்றத்துக்கு லாபம், பாபம் தொலைகிறது, புண்ணியம் ஏற்படுகிறது. இந்த இத்தனை தலங்களை பத்தின இடம், இந்த இடங்களை பத்தின வரலாறு எங்க தெரியும்? இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் தான் தெரியும். அதனால நம்ம பாரத பூமிக்கு ஒரு தனி சிறப்பு, அந்தந்த இடத்துக்குண்டான ஏற்றம். ஒரு கோயில் இங்க நிர்மாணிக்கப்பட்டிருக்குனால் நமக்கெல்லாம் 50 வருஷம் 100 வருஷம்னு சொல்லி பழக்கமே இல்லை. ஒரு கோவில்னு சொல்லச்சேவே 1200 வருஷம், 1800 வருஷம் இப்படிதான் பேசியிருக்கோம். ஏன் இது வெறும் இடம்தானே நினைக்க கூடாது. நம்ம சனாதன தர்மத்தில் வெறும் இடம், அதில் கோவில் கட்டப்பட்டுள்ளது, நாளைக்கு கோவிலை இடம் மாற்றி விடலாம் கிடையாது. அங்கு வாழ்கிறார் பெருமாள், அங்குதான் பிறந்தார், அங்குதான் வாழ்வார். எந்த ஆச்சாரியர்களும் அங்குதான் செல்லுவார்கள். அதனால ஒரு கோயில்னு சொல்லச்சே பெருமானை விட அந்த இடத்துக்கு முக்கியத்துவம் வருகிறது. புஷ்கரத்துக்கு போறோம், பெருமான் இருக்கிறார், ஆனால் அங்க தீர்த்த ரூபத்தில் இருக்கிறார், தண்ணீரையே வணங்குகிறோம். நைமிஷாரண்யத்துக்கு போகிறோம், பெருமாள் உள்ளார், ஆனால் அங்க காட்டு ரூபத்தில், காடு வன ரூபத்தில் உள்ளார். இப்படி இடத்துக்கு முக்கியத்துவம், ஸ்தலத்துக்கு முக்கியத்துவம். ஏன் ஆழ்வார்கள் திருவேங்கடவனை, திருப்பதி ஸ்ரீனிவாசனை நிரம்ப பாடியுள்ளனர். ஸ்ரீனிவாசன் ஒரு பாட்டு இருக்குமா? அல்லது வெங்கடேசன் ஒரு பாட்டு இருக்குமா? அந்த பேரெல்லாம் இருக்காது. ஸ்ரீனிவாசன்கிற பேர் பெருமாளுக்கு இருக்கு, ஆனா அந்த பேர் ஆழ்வார் சொல்ல மாட்டார். திருவேங்கடமுடையான், வேங்கடத்துறைவான், வேங்கடத்தெம்பெருமான், வேங்கடத்தான் என்ற அந்த ஊர் பேரை சொல்லி சொல்லித்தான் பெருமாளுக்கு பெயர். ஊர் இல்லாவிட்டால் பெருமான் இல்லை. அதனால நம்ம பாரத தேசம் புண்ணிய பூமி, கர்ம பூமி. இந்த பூமிக்கே ஏற்றம் அதில் இருக்கும் புண்ணிய தலங்கள். அதற்கு யாத்திரை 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 எத்தனை லட்சம் பேர், எத்தனை ஆயிரம் வருடங்களா போயிட்டு இருக்கோம். அது அத்தனை இடத்தினுடைய மாகாத்மியம் எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம்? ஸ்தல மாகாத்மியம், புண்ணிய கதைகள் எல்லாம் இதிகாச புராணங்கள்ல தான் இருக்கு. அப்ப பாருங்க, என்ன ஒரு ஒற்றுமைனால் இடங்கள் கண்ணுக்கு நேரம் இப்பவும் இருக்கு.
இதிகாச புராணங்கள் கதை, கதைன்னா பொய்க்கதை இல்லை, எல்லாம் நடந்த கதை. இந்த இடங்கள் மட்டும் இல்லாமல் வெறும் கதை மட்டும், ராமாயணம் ஆயிரக்கணக்கான வருஷங்களா, பாரதம் ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருந்திருந்தா ஒரு கிரெடிபிலிட்டி கிடைச்சிருக்காது. ஏன்னா இடம் இல்லையோ இல்லையோ. இன்னைக்கு எப்படி ரெண்டையும் பின்னி பிணைஞ்சு வைக்கப்பட்டிருக்குன்னா, நடந்த இடம் உண்மை, இடத்தை பத்தின கதை தான் இதிகாசத்துல இருக்கு. என்ன நாம இந்த இதிகாசம் பழையது, கட்டுக்கதை, இல்லாத கதை, கற்பனை கதை, என்ன சொல்ல பார்த்தாலும் நடக்காது. ஏனெனில் இடம் உள்ளது. இந்த இதிகாசத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அங்குலம் பெசகாமல் டிகிரி மாறாமல் அதே இடத்துல ஒண்ணு ஒண்ணு இருக்கு. இப்போ அந்தந்த டிஸ்டன்ஸ் சார்ட் மேப்பு போட்டு பார்க்கலாம், காம்பஸ் வச்சு பார்க்கலாம். எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் பண்ணி பார்த்துட்டா இடம் இருக்கு இல்லையா? இது இந்த தேசத்துக்கே உண்டான பெருமை. நமக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பொறுப்பு, ராம பக்தர்களாகிற நாம், கிருஷ்ண பக்தர்களாகிற நாம், பகவத் பக்தர்களாகிற நாம், நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதன் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லணும். இடம் இருக்கு பார், கதை இருக்கு பார், நடந்தது அதுவும் எவ்வளவு தூரம் ஒத்து போகிறது பார். மேலும் இந்த கதை நான் மட்டும் உனக்கு சொல்லிக் கொடுக்கிற கதை இல்லை. இதுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆச்சாரியரும் இதே கதையை சொல்லியிருக்கார், இதே ஊருக்கு வந்திருக்கார். 500 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சாரியர் இதே கதையை சொல்றார், இதே ஊருக்கு வரார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆச்சாரியர் இதே ராமாயணத்தை சொல்றார், இதே ஊருக்கு வரார். இதை போல ஒரு வரலாற்று சிறப்பு எங்கேயானும் கிடைக்குமா? கல்வெட்டெழுத்து போலே. ஆகவே இதில் இருக்கிற பெருமை, நாம we must be ப்ரௌடுங்கிற அளவு இல்லையோ, அதை போல நாம பெருமைப்பட வேண்டும். இப்படி ஒரு சொத்த வால்மீகியும் பரத்வாஜரும் வியாசரும் சுகரும் நம்ம இடத்துல கொடுத்துட்டு போயிருக்கா இல்லையா? எத்தனை நன்றி சொன்னா போறோம் அவளுக்கு. வாழ்நாள் முழுக்க சொல்லிண்டே இருக்கணும், சொல்லிண்டே இருக்கணும். அவர்கள் திருநாமம் வாழி, அவர்கள் எழுதி வைத்த அனைத்து கதைகளும் வாழி. இன்னைக்கு ஆரம்பத்திலிருந்தே கதையைத்தான் சொல்லியிருக்கணும். இருந்தாலும் இப்ப ராமாயணமே முடிய போறது. இதன் சத்து என்ன, இதனுடைய உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுமே. கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், ராமன் பெரியவர் தான், கடவுள் தான், சீதை தான், எல்லாம் உண்மை. ஆனா நமக்கென்ன பயன்னு பார்த்தால் அவர்கள் விட்டு போயிருக்கும் இடங்கள், விட்டு போயிருக்கும் கருத்துகள், அந்த ரெண்டினுடைய தொடர்புல தான் இந்த தர்மத்தினுடைய வாழ்க்கையை அடங்கி உள்ளது. இதை கண்டிப்பா நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கோயிலுக்கு செல்வோம். தற்போது தண்டங்கோரை கோதண்டராமர் சன்னதி. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் போகும் மார்க்கத்தில் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தண்டங்கோரை. 700 ஆண்டுகள் பழமையானது. வேத வித்துக்கள் பலரும் எழுந்தருளியிருந்த கோவில். நிறைய யாக யஜ்யங்கள் எல்லாம் நடந்திருந்த கோவில். கோவிலுக்கு செல்லும் வழியிலேயே இயற்கை வளம் கொஞ்சுகிறது. அவ்வளவு ஆச்சரியமான இடம். முதலில் கோவிலில் கருடனை தரிசித்துக் கொள்ளுகிறோம். பறக்க தயாரா அவர் நிற்கிற திருக்கோலத்தையே நீங்க பார்க்கலாம். தயாரா எழும்புறதுக்காக நின்று கொண்டிருக்கிறார். கோயிலில் மற்ற எம்பெருமான்கள், முதல்ல வாசல்ல கோபுரம்.
இவர்களையெல்லாம் தரிசிச்சுண்டு தனியா ரெண்டு பெருமாள் அவர்களை இன்னைக்கு சேவிச்சிருவோம். இது பாருங்க, ஆச்சரியமான வேணுகோபால சுவாமி. அவர் நின்ன திருக்கோலமே அழகு. கையில் புல்லாங்குழல் பற்றி இருக்கிறார், கால்களை மடக்கி இருக்கிறார். ருக்மிணி சத்யபாமை இருவரோட கூடி நிற்கும் வேணுகோபால சுவாமி. சௌந்தர்யம், லாவண்யம், மார்த்தவம், சௌகுமாரியம் இந்த அழகுக்கென்னே பேரெடுத்தவர். இவர்களையெல்லாம் தண்டங்கோரை கோதண்டராமர் கோயிலில் இன்று சேவித்துக் கொண்டோம். இனி விமானம் மேலும் பறக்கிறது. ராமேஸ்வர கரைக்கு வந்துட்டார்கள். அங்குதானே விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணான். அதை ராமன் கூறுகிறார். 123வது சர்க்கத்தில் உள்ளோம். அதிலே கீழே சேதுபந்தத்தை பத்தி பார்த்துட்டோம். 21வது ஸ்லோகத்தில் சேதுபந்த இதிக்யாதம் திரைலோக்கியேனச்ச பூஜிதம், மூவுலகத்தவராலும் பூஜிக்கப்படவும் சேத்து இது. இங்குதான் சீதே அத்திர ராட்சச ராஜோயம் ஆஜகாம விபீஷணா ஏஷா சா திருஷ்யத்தே சீதே கிஷ்கிந்தா சித்திரகானனா. இங்குதான் விபீஷணன் வந்தார். சீதே நீ போய் லங்கையில புகுந்து விபீஷணனுக்கு அருள் புரிந்திருக்காவிட்டால் அவன் சரணாகதிக்கு வந்திருக்கவே மாட்டான். உன் புருஷகார பலத்தால தான் அவன் வந்தான். சீதை பெருமிதத்தோடு ராமனை பார்த்தாள். இந்த ராமாயணத்துக்கே ஒரு பயன் உண்டென்னால் அது விபீஷண சரணாகதி தானே. அது சீதை அருளால் தானே நடந்தது. இன்னும் விமானம் மேல பறக்கிறது, கீழே கிஷ்கிந்தை தட்டுப்பட்டது. வந்த மார்க்கத்திலேயே திரும்பி போயிருக்காவா. இப்ப நீங்க பார்க்கச்சே விமானம் அதே மார்க்கத்துல போறது. நமக்கு தோணும், எதுக்கு இப்போ ராமேஸ்வரத்திலேருந்து நேர சென்னப்பட்டினம் அப்படியே பறந்தா தில்லி மார்க்கம் அயோத்தியா தானேனால் அப்படி பறக்கலை. வந்த மார்க்கம் எதுவோ அந்த மார்க்கத்துல தான் திரும்பி போயிருக்கா. கிஷ்கிந்தைக்கு மேல விமானம் பறக்கிறது. சீதை நாணத்தோடு ராமனிடத்தில் கேட்டாள், இங்க இருக்கிற குரங்கு பெண்டிர் அத்தனை பேரும் அழைச்சின்னு போகணும்னு எனக்கு ஆசை. யாரானு பெண்களுக்காக பேசணும் இல்லையா? ஏன்னா மொத்தமே ஆண்கள் கூட்டம். இப்ப இங்க ஒரு பெண்ணு கிடையாது, சீதை ஒருத்தி தான் பெண். அப்ப இத்தனை கணவன்களும் நமக்காக இவ்வளவு மெனக்கட்டிருக்காளே, அவாவா மனைவியரை பட்டாபிஷேகத்துக்கு அழைச்சின்னு போக வேண்டாமா? கேட்டால் சீதை. உடனே ராமன் இசைந்தார். புஷ்பகத்தை இறக்க சொன்னார். அப்ரவீத் பிரஸ்ருதம் வாக்கியம் ராமம் பிரணய சாத்வசா சுக்ரீவ பிரிய பாரியாபிகி தாரா தாரா பிரமுகத்தோ நிப. தாரையோட சேர்த்து சுக்ரீவனுடைய பாரியைகள் எல்லா பெண்டிர் அழைச்சின்னு போகணும்னு ஆசையா இருக்கு. சுக்ரீவனை ராமன் கூப்பிட்டார். சீக்கிரம் போ சுக்ரீவா, அழைத்து கொண்டு வா. அபித்துரைய சுக்ரீவ கச்சாமஹா பிளவகாதிப, சீக்கிரம் போயிட்டு வா. ஏன்னா பெண்கள்லாம் அலங்காரம் பண்ணிட்டு வர்றதுக்கு நேரமாகும், எனக்கு நேரம் இல்லை, பரதன் காத்துட்டு இருக்கார், வேகமா போ, சட்டுன்னு அழைச்சின்னு வந்துரு. மனுஷ பெண்கள் அலங்காரம் பண்ணாலும் நாழி, இப்பெல்லாம் ஆண்கள் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கே நேரமாறுது. அதுக்கப்புறம் இப்ப வானர பெண்கள்லாம் அலங்காரம் பண்ணிட்டு வந்தா எவ்வளவு நேரமாகும்.
போனா கிடுகிடுன்னு தார எல்லா பெண்களையும் கூப்பிட்டாள். வாருங்கள், நமக்கும் பெரிய பாக்கியம் காத்துருக்கு. பிரவேசஞ்செய்வ ராமஸ்ய பௌரஜானபதை சக விபூதிஞ்செய்வ சர்வாசாம் ஸ்திரீணாம் தசரதஸ்ய ச. தசரதனுடைய மனைவியரை பார்க்க போறோம், ராம மாதாக்களை சேவிக்க போறோம், அங்க இருக்கிற ஜனங்களோட நாமும் சேர போறோம். அயோத்தியா ஜனங்களோட சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா? அது கிடைக்கும், வாங்கோ என்று தார எல்லாரையும் கூப்பிட்டா குரங்குகள் கூட்டமா புஷ்பக விமானத்தில் ஏறி அமர்ந்துட்டார்கள். பவாளுக்கெல்லாம் ஒரே ஆவல், சீதையை பார்க்கணும். என்ன பாடு இந்த ஒரு சீதைக்காக 10 மாசமா பட்ட பாடு. அதனால உடனே சீதையை பார்க்க வேண்டும். கிட்ட கிட்டக்க வந்து பார்க்கிறா, பேரழகி சீதை. ஆனா குரங்கு பெண்கள் அழகு வேற, மனித பெண் அழகு வேற. ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், எல்லா பெண்களும் சுத்தி சுத்தி சீதையை பார்த்தாலாம். ஒருத்தி சொன்னா, இது என்ன கண்ணு அகலமா இருக்கு சீதைக்கு? கண்ணு அகலமா இருந்தா தான் பெண்ணுக்கு அழகு. ஆனா குரங்குகளுக்கு கண்ணு குறுகலா இருக்கும் இல்லையோ. ஆனால் அதுகளுக்கு பார்த்து என்ன இப்படி ஒரு பெண்ணை ராமன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னொருத்தி பார்த்து சொன்னா, இது என்ன கண்ணழகா, நெற்றி எவ்வளவு அகன்று எப்படி இருக்கு, மூக்கு எவ்வளவு உயரமா தூக்கி இருக்கு. என்ன குரங்குகளுக்கு மூக்கு தூக்கலா இருக்காது. அதுகளுக்கு இதை பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரே சந்தேகமா போச்சு. இதெல்லாம் இப்படி பேசிட்டே இருக்கிறச்சே பின்பக்கத்துல போச்சு ஒண்ணு பார்த்துட்டு இதெல்லாம் இருக்கட்டும், வாலே இல்லாத ஒரு பெண்ணை ராமன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கார் அப்படின்னு நத்து புச்சம். எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சார்களாம். இப்படி சிரிப்போட விமானம் மேற்கொண்டு அயோத்தியை நோக்கி பறக்கிறது. அங்கிருக்கும் இடத்தெல்லாம் காட்டி நந்தி கிராமத்தில் ராமன் இறங்கி பரதனோடே சேரப்போகிறான். காத்திருப்போம். ஒரு முக்கிய அறிவிப்பு. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை.